ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் நடிகை தேவயானி அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் நியூஸ் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. இதை பார்த்த நிறைய ஃபேன்ஸ், ஐயோ என்ன இப்படி ஆகிடுச்சு இவங்களுக்கு, இவங்க நல்லா தானே இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட தேவயானி அவர்களோட மகள் ஜீ தமிழ சரிகமப நிகழ்ச்சியில் நல்லா பாடி செம்மையான விருதுலாம் வாங்க போனாங்க. அண்ட் அவங்களுக்கும் நிறைய பாராட்டும் ரெஸ்பான்ஸும் கிடைச்சிது. அவங்க அம்மா மாதிரியே அவங்களும் ரொம்ப திறமையாக இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க அம்மா அளவுக்கு இவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தேவயானி அவர்களோட ஹஸ்பண்ட் ராஜ்குமார் கொடுத்த ரீசெண்ட் இன்டர்வியூல கூட, நாங்கள் ஒரு சாதாரணமான குடும்பம், நான் நடித்த நிறைய படத்துக்கு எனக்கு சம்பளமே தெரில, அது எல்லாமே பாக்கியில் இருக்குது, பட் நான் இது வரைக்கும் எங்கேயும் போய் கேட்டதும் இல்லை. இப்போ ரீசெண்டாக சந்தானம் கூட நான் ஒரு படம் பண்ணேன், சந்தானம் அவர்களே என்னை கூப்பிட்டு அந்த படத்தில் நடிக்க வச்சாரு. அதில் வந்து கொஞ்சம் சீனு கூட எனக்கு சம்பளம் தெரில, நான் போய் இதை சந்தானத்துக்கிட்ட கேட்கல, அது அவங்க இஷ்டம், கொடுக்கணும்னு நினச்சிருக்கணும். நான் படம் எடுத்த நேரத்தில் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கு நான் அவ்வளோ சம்பளம் தருவேன், அப்படி இருந்தும் எனக்கு இப்போ எந்த பட வாய்ப்பும் கிடைக்கல அண்ட் எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, சம்பளம் கூட தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாரு. அப்படி இருந்தும் அவரோட வீட்டில் அவர் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. தேவயானியை காதலிச்சு கல்யாணம் பண்ணாரு. கல்யாணம் பண்ண நேரத்தில் அப்போ தேவயானியோட வீட்டில் அதை அக்செப்ட் பண்ணல. அப்படி இருந்தும் வெளில ஓடி வந்து கல்யாணம் பண்ணி நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நடிகராகவும் சரி இயக்குனராகவும் சரி ராஜ்குமார் ஒரு நல்ல இடத்த பிடிச்சிருந்தாரு. தேவயானி அவர்களும் அப்படிதான் மும்பையில பிறந்திருந்தாலும் தமிழ் கலாச்சார பொண்ணாவே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருந்த இந்த நேரத்தில் தேவயானி அவர்களுக்கும் அவங்களோட வீட்டில் இருந்தவங்களுக்கும் சண்டை, இதனால தேவயானி அவர்கள் தப்பான முடிவு எடுத்துட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க இப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக யூஸ் பண்ணுது. அண்ட் இப்போ அதுக்கு தேவயானி அவர்களும் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ரூமருங்க, யாரும் நம்பாதீங்க, நான் ஒரு நல்ல வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ நம்மளை பற்றி நிறைய பேர் தப்பாக பேசுவாங்க தான், அதை யாரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், அவங்கவுங்க வேலையை பாருங்க, இப்படி பேசுகிறவங்க இப்படி பேசிட்டே இருக்கட்டும் கடைசி வரைக்கும், அவங்களோட லைஃப் எப்படின்னு அவங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேவயானி அவர்கள் இப்போ ரீசெண்டாக ரியாக்ட் பண்ணதாகவும் அண்ட் அவரோட மகள் வேற ரொம்ப ஃபீல் பண்ணாங்களா, என்னம்மா இது இந்த மாதிரி நேரத்தில் இந்த சோஷியல் மீடியாவில் இப்படிலாம் வருது அப்படின்னு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவயானியை பற்றி வந்த நியூஸை பற்றி உங்கள் ஒப்பீனியன் நம்ம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.